வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண டவுனுக்கு நிற்கிறோம். இன்றைய நிலவரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து இலங்கையில் வந்து புதுசாக ஜனாதிபதி தேர்வு செய்திருக்கிறோம். அவர் வந்து இப்போ ஒரு பத்து பத்து நாள் தாண்டிட்டு அவர் அவரை பற்றி தான் நாங்கள் இன்றைய விசாரிக்க போகிறோம். என்ன மாதிரி என்று சொல்லி அவர் செய்கிற செயற்பாடுகள் இன்னும் இன்னும் என்ன செய்ய போகிறார், மற்ற இப்போ இருக்கிற நாட்டில் நிலைமைகள், மற்ற சனங்கள் வந்து என்ன சொல்லினோம் அவரை பற்றி என்றதை தான் பார்க்க போகிறோம்.
கொள்ளக்கார கோஷ்டியை எடுக்கணும், கொண்டு கூட்டு கொண்டு வரணும். கொள்ள கோஷ்டி எனக்கு போராட்டம் வெடிக்கும், எனக்கு போராட்டம் கேஸு வெடிக்கும்.
தமிழ்ச்சனம் இப்படி ஒரு நிலைமையில இருந்த காரணம் எக்காரணம்னு தெரியாது. இப்போ.
நினைக்கின்றேன். எங்களுக்கு இவ்வளவு நாளும் பெரிய பிரச்சனை பட்டு கொண்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நன்மையாக தான் நடக்கும்னு நினைக்கிறேன். போக போக தான் எங்களுக்கு தெரியும்.
பார்த்தீங்கன்னா நேற்று கூட பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு, அது மாதிரி முட்டைக்கெல்லாம் விலை.
ஆ, முட்டை முட்டை விலை குறைஞ்சிருக்கு. இன்னும் குறையும் தான் எதிர்பார்க்கின்றோம்.
பார்த்தீங்கன்னா அவன் இந்த கட்சியில வந்து கூடுதலாக இனவாத கருத்துக்கெல்லாம் கதைக்கிறது.
ஆ,
ஆனா இவர் வந்து அப்படி இல்லைண்ணே.
அவர் தெரிஞ்சவர் தானே. அவர் போகணும் வெளியேதான் நான் தான் இருந்தேன். நான்
ஆ எங்க யாழ்ப்பாணத்துலையோ? ஆ ஆ ஆ
ஆ கோட்டையில் அது நான் வந்து க கத்தியால் குத்தியக்க நான் அங்கால பக்கத்தில் இருக்கேன்.
ஆ ஆ
அவன் அந்த காலத்துல இருந்தது இப்போ என்ன மாதிரி இருக்கு?
அந்த காலத்துல அப்போ அந்த காலம் என்ன, அந்த காலம் போ போகும் விடியும் இருட்டுமா இருக்கா. இப்போ இப்போ கொஞ்சம் ஒரு அளவுக்கு என்ன நாங்கள் சாப்பிட்றோம், குடிக்கிறோம், தின்றோம். ஓரளவுக்கு விலை குறைஞ்சிருக்கு.
இன்னும் குறைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லை என்ன மாதிரி?
குறையும் தான் நினைக்கிறேன்.
எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு ஏதாவது நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் சொல்லுங்கிற தமிழுக்கு ஒற்றுமை இல்லை.
அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூடி எல்லா கட்சியுமே புரிஞ்சு புரிஞ்சு இப்போ விக்கி புரிம்பா கூட்டம் எல்லாமே புரிம்பா நிற்கணும்.
ம் அவர் எப்படி? ஆ ஆ அப்படிதான். ஆ
சொல்லுங்க.
எத்தனையோ கட்சி வீட்டுக்கு போடு, தங்குக்கு போடு, அதுக்கு பெரிய தங்குக்கு கூட வந்து கேட்டு அவருக்கும் நல்ல போட்டு விழுந்திருக்கு.
ம் ஓகே. நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்துங்க இன்றையோட பத்தாவது நாள் ஆகுது. அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வந்து அவர் கொண்டு போகிற கொள்கையெல்லாம் தரமாக இருக்குது. அவர் செய்கிற செயற்பாடுகள் அப்படி இருக்கிறது எங்களுக்கு நல்ல விருப்பம். மக்கள் மத்தியிலும் கொஞ்சம் இப்போ பொருள்கள் எல்லாம் விலை குறையிற மாதிரி இந்த பிரச்சனை இருக்கிறபடியாக மக்கள் கொஞ்சம் விரும்புது. இவர் நல்லா செய்வாரென்றால் இவர் அதை வடிவாக செய்தாரென்றால் இவருக்கு நல்ல இவருக்கு மக்கள்ல நல்ல அனைவரும் நல்ல செல்வாக்கும் வரும்.
இந்த பார்லிமெண்ட்ல கூடி சில அவருக்கு பெருமானம் கிடைக்கிறதுக்கு.
இல்லை, பார்லிமெண்ட்ல இல்லை, இப்போ இனி வர்ற மற்ற தேர்தலில் கூடிய இவருக்கு விசுவாசமாக அவருக்கு நல்ல நல்ல பொறுமையோடு வருவாருன்னு நினைக்கிறேன் நான்.
ம்
மக்கள் அப்படித்தான் மக்கள் இதில் இருக்குது. ஆனால் அவர் இதை கடைப்பிடிச்சு வடிவா செய்வாரென்றா கட்டாயம் மேலோங்கி இலங்கை மேலோங்கி வந்து அவர் அவரே நாளைக்கு ஓலக்கூடியாவும் அவர் இருப்பார்.
பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா
அவற்றை வயது கொஞ்சம் குறைவு தானே, அதை படிச்சா அவர் நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு.
பாத்தீங்கன்னா அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னாடி வந்து கார்லாம் போட்டு ஓடிட்டாங்க எம்பி ஆக்கள்.
அவளை காரணம் அவர் வச்சிருந்த முழுக்க சொத்தையும் கொண்டு வந்து விட்டு தானே இருக்காங்க. அப்போ அனாவசியமாக இருந்ததெல்லாம் எடுத்துட்டார்.
அதான் அதான்
அப்போ என்னோட சொந்த இடம் நடந்து எங்கட ஊர்ல அவருக்கு கொஞ்சம் நல்ல சலுகை இருக்கின்ற இதுக்கு அப்புறம் மக்கள் நல்லா அவரை பற்றி நல்லா கதைக்கணும்.
ஆ ரைட் ரைட்.
இவர் தெரியாதானே இப்போ இப்போதான் விளக்கத்தில் மக்களுக்கு வந்து இது அவரை அவர் எப்படியும் மற்ற தேர்தலில் கட்டாயம் ஜெயிப்பார்ன்ற பூர்ண நம்பிக்கை இருக்கு இப்போ எல்லாருக்கும் இருக்கு. அப்படி ஜெயித்து அவர் நல்லா மக்களுக்கு இதெல்லாம் செய்தாருண்டா இன்னும் அவர் ஜனகாலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக கூடி வரலாம்.
பாத்தீங்கன்னா நேற்று நேற்றைக்கு பெட்ரோல் கூட விலை குறைஞ்சிருக்கு, முட்டை வந்து கட்டுப்பாடுகளுக்கு வந்திருக்கு. அதை பற்றி
மற்றது இதைத்தான் அவர் செய்யணும், எல்லாத்தையும் குறைக்கிறான்னு சொல்லியிருக்கார். இது இடங்கள்ல நடைமுறைக்கு வருவணும். அவர் அவங்க அப்போதான் மக்கள் விரும்புவாங்க. ஏன்னா குறைத்தாண்டது என்ன சில இடங்கள்ல இன்னும் குறைபாடு தானே எல்லாம் அப்படி அது ஒட்டுமொத்தமாக குறைபடுவோம்.
அதான் அதான். ஓகே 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 நன்றி. ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கார். அதாவது நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஒன்பதாவது ஜனாதிபதி வந்திருக்கார். அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவருடைய கொள்கை நல்லா கொள்கை. அவர் இப்போ பொதுமக்களுக்காக சில சலுகைகளை எல்லாம் செய்கிறார். இது நீடிக்க வேணும். மற்றது தமிழற்ற பிரச்சனையும் தீர்ப்பதாக கூறியிருக்கிறார். அது கட்டாயமாக நிறைவேற்ற வேணும். இன பிரச்சனை இலங்கையில் இருக்கக்கூடாது. நாங்கள் உள்நாட்டு மக்களாக எல்லாரும் சகோதரத்தோடு வாழ வேணும். ஆனால் அதுக்காக இனப்பிரச்சனையோ மத சார்பற்ற அரசாங்கத்தையோ உருவாக்க வேணும். மதம் மதம் வந்து அரசியலுக்குள்ள புகுந்தால் அது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இப்போ நடைமுறையில் அவர் கூறிய உத்தரவாதங்களை நிறைவேற்ற வேணும். இது ஒரு நல்ல ஆட்சின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவர் சொல்லிய வந்து இப்போ இனமா இன பேதம் இல்லாமல் வந்து நாங்கள் எல்லாருமே இலங்கை ரெண்டு பெருமை பெருமை போடுற மாதிரி எங்களுடைய பாஸ்போர்ட் தரத்தை கூடிய நல்லா ஏற்றுன்னு சொல்லியிருக்கார். அதை பற்றி
அதுதான் சொன்னேன், மத சார்பற்ற ஒருங்க மக்களாக எல்லாரும் வாழ வேணும். இலங்கை மக்கள், தமிழன், சிங்களவனோ, சோனகனோ, எந்த இனமாக இருந்தாலும் இலங்கையன் என்று இந்தியாவில் எல்லாரும் இந்தியன் என்று சொல்கிற மாதிரி இலங்கையன் அப்படி சொல்ல வேணும். நாட்டை முன்னேற்ற வேணும். பொதுமக்கள், ஏழைகள், இவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான சுபிட்சமான வாழ்வை கொடுக்க வேணும்.
ஓகே நன்றி. ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கார். அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் இதுவரைக்கும் எந்த விதமான குறையும் இல்லை, நல்லா போய்கொண்டிருக்கார். இதே மாதிரி போனாருண்டா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
வேற அவர் அவையில கட்சி வந்து முந்தைய ஒரு இனவாத இனவாதமான கட்சியா இருந்தது. இப்ப வந்து அப்படி இல்லாம சிங்கள தமிழர் அந்த ஒற்றுமையா இருப்பான்னு சொல்லிக்க அதை பற்றி என்ன சொல்றீங்க நினைக்கிறீங்க?
முக்கியமாக இப்போ ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கார், எங்களோட இன பிரச்சனைக்கு நல்ல தீர்வு ஒன்று எடுக்க போறோம்னு. அதை பற்றி சந்தோஷப்படுறோம்.
பாத்தீங்கன்னா பொருட்கள் எல்லாம் விலை கூட தங்கி இருக்குது. பாத்தீங்கன்னா முட்டை எல்லாம் கட்டுப்பாடுல வந்துருக்கு. நேற்று நேற்று தினம் வந்து பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு. அதை பற்றி
அதான் அவர் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள நாங்கள் அவரை பற்றிய இதுகள் சொல்ல இயலாது. இன்னொரு கொஞ்ச நாள் ஒரு மாதம் அப்படி போனால் அவற்றை நிலப்பாடு என்னன்றதை நாங்கள் முழுமையாக அறிஞ்சு கொண்டு உங்களுக்கு சொல்ல நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா.
வந்தவங்க விரைக முதல்ல எல்லாம் நல்லா தான் செய்தாங்க. பெரிய பேர் என்னென்ன செய்கிறாரு தான் மக்களுக்கு தெரியும். அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
பாத்தீங்கன்னா மற்ற வளமையான ஜனாதிபதி மாதிரி இல்லாம இனவாத கருத்துக்கள் தெரிவிக்காம இவர் வந்து தமிழர், சிங்களவர், முஸ்லீம் எல்லாருமே சமம்.
அவங்க பெருமை இல்லை, பெருமை இல்லை. அதான்
வேற
வேற என்னத்தை கதைக்கிறது? ஏதோ நல்ல வழி நல்ல மாதிரி செய்தால் சரி, மக்கள் பாவம். தமிழன் சிங்கம் முஸ்லீம் இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே.
நாட்டை விட அவர் தான் ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதியாக வந்து எங்களுக்கு எல்லாம் செயல்படுறார். முழு பிரச்சனைக்குமே அவர் தான் உபகாரணம். வந்த வந்த ஜனாதிபதி முழுக்க தங்கடங்கள வைஃபோல் தங்கடங்கள குடும்பம் புள்ள குட்டியில தான் நிறைய பார்த்து தமிழ்ச்சனம் இப்படி ஒரு நிலைமையில இருந்த காரணம் எக்காரணம்னு தெரியாது. இப்போ இப்போதான் தெரியுது தமிழ்ச்சனம் இப்படி ஒரு நிலைமையில இருக்குன்னு தான் அவருக்கு இப்போ பட்டாசு எல்லாம் கொளுத்துப்பட அவரை வாட்ஸ்அப்ல எல்லாம் அறிமுகமாக்குறார். இவ்வளோலாம் கோத்தா இருக்க மைண்டா இருக்கலாம் இப்படி வாட்ஸ்அப்பில் அறிமுகமாகி வரையில்லை. ஆ அவர் ஒரு நல்ல ஒரு சீருக்கு நல்ல ஒரு நாட்டு நல்ல ஒரு இனஞ்சனம் எல்லா மக்கள் சிங்களம் முஸ்லீம் எல்லாரும் ஒரு கூட்டு தயாரிப்பாக நாங்கள் இருந்து வாழணும், எல்லாரும் இனஞ்சனம் வேறு இல்லாமல் தான் அவர் இன்றைய பார்த்து கொண்டிருக்கார். அவரும் ஒரு சின்ன ஒரு குடில் வீட்டில் இருந்து இருந்து விளக்கு வச்சு அவரும் படித்த காரணமாக தான் இன்றைக்கு பெட்ரோல் விலை குறைச்சு இன்றைக்கு மண்ணெண்ணெய் விலை குறைச்சு அவர் ஒரு ஆளுக்கு தான் தெரியும் இந்த குடும்ப நலங்கள். ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து ரெண்டாயிரம் ரூபா உழைக்க ஆயிரம் ரூபா வீட்டுக்கு கொடுக்குறதா, ஆயிரம் ரூபாய் நான் குடிக்கிறதா, ஆயிரம் ரூபாய் சாப்பிட்றதான்னு அவருக்கு ஒரு ஆளுக்கு தான் புரியுது. மற்ற எல்லாம் தண்டை குடும்பத்தை பார்த்து நீ சாப்பிட்டியாம்மா, நீ சாப்பிட்டியா, நான் இந்த காருக்கு கா பெட்ரோல் இல்லை, என்ன செய்கிறதுன்னு.
நாடு மோசமாக போயிருந்தது. இந்த நாடு தீவிரம் இருந்தோம், எல்லாத்தையும் தீவிரம் தீவிரம் இருந்தோம், எல்லாம் செய்தோம். பெரிய கஷ்டப்பட்டு நாடுகள் இன்னைக்கு மக்கள் பா பெரிய கஷ்டத்தை வாழ்ந்து இருக்காங்க. இன்னைக்கு இந்த ஜனாதிபதி வந்ததுலேருந்து மக்கள் கும்பிடுறாங்க, அந்த எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி இந்த நாட்டை முன்னேற்ற வேணும். கொள்ளக்கார கோஷ்டியை எடுக்கணும், கொண்டு கூட்டு கொண்டு வரணும். கொள்ள கோஷ்டி இருக்கலாம், அவங்கள கூ நீதிமன்றத்துக்கு கொண்டு வரணும். அதை மட்டும் அவர் செய்யணும். செய்தாண்டா பெரிய சந்தோஷம். மில்லியன் கணக்கில் இன்னைக்கு வெளிநாட்டில் பேங்க் வழி ஒவ்வொருத்தருக்கும் ராஜபக்சார குடும்பம் எல்லாம் மில்லியன் கணக்கில் இருக்கு. ரணில் என்னஞ்சார் மீட்டிங்கில் வந்து என்ன கரூரில் நான் வந்து எனக்கு போராட்டம் வெடிக்கும், எனக்கு போராட்டம் கேஸு வெடிக்கும்.
நல்ல வார்த்தையா கூடாத வார்த்தையா?
அதுதான் அதான். ம் அதுதான்.
எங்க படிக்கலையே படிக்கலையே.
ம்
அப்ப எப்படியெல்லாம் போய் வைப்பாங்க இங்க வந்து மக்களை இதனால ரணில் சரியா இருந்தா அன்றைக்கு ரணில் சரியா இருப்பா, எச்சது எல்லாம் பிரிஞ்சு போனாங்க. ஆனா இந்த நல்ல குமாரசாமி பேர் ஜனாதிபதி ஜனாதிபதி இன்றைக்கு நல்ல நிலையில இந்த நாட்டை வச்சுக்கிறார். அது மாதிரி மேல் மேல் நல்ல நாட்டு வந்து வெளிநாடெல்லாம் அன்றைக்கு அவரை பெரிய பாராட்டுறாங்க. அந்த அளவுக்கு மக்களும் பாராட்டுறாங்க, இலங்கை மக்களும் பாராட்டுறாங்க.
ம்
இந்த வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் அன்றைக்கு ஒரு நிறுவனம் உதவி செய்ய போறாங்க நாட்டுக்கு.
புலம்பெயர்லாம் சொல்லியிருக்காங்க ஜனாதிபதி.
ஓ கொடுக்க போறாங்க.
ம் ம்
எல்லா முஸ்லீம் தமிழ் இங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு நிதியம் கொடுக்க போறாங்க இந்த நாட்டுக்கு.
ம் ம்
விவசாயம் முக்கியம். அவரும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் வந்தவர் தான் அவர்.
ம்
அவரும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் வந்தவர் தான்.
ம் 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 அதான்.
ஐயா இருக்கிற இடமும் அப்படியா நடந்தான். ஐயா பெரிய மாடியில் இருக்கையில் நல்ல நிலையை கொண்டு வந்துட்டா காணும்.
ஓகே, நன்றி ஐயா. பார்த்தீங்கன்னா எங்களுடைய புதிய ஜனாதிபதியா அனுரகுமார எனக்கு வந்துங்க, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அவர் வந்தே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்த்தோம், ஆனால் அவர் வந்துட்டார். அவர் வந்தே நல்லது. ஆனால் எல்லா ஜாமானும் விலை குறையும், அதுதான் எங்களோட விருப்பம் கூட. விளங்குயா, எல்லா ஜாமானும் விலை குறையும். வந்தோடனே அதிரடிய நடவடிக்கை எடுத்துட்டேன். வந்த உடனே முதல்வன் மாதிரி போகுது, முதல்வன் மாதிரி போகுது இந்த விஷயம்.
ம் ம் அதான் அதான். அவருடைய ஸ்பீச்சில் பார்க்குறீங்களா?
போ ஸ்பீச் பார்க்க நல்ல விறுவிறு விறு விறுவிறுப்பு கூட, விறுவிறுப்பு கூடவா இருக்கு.
எப்படி இருக்கு? அதாவது அதான் அதான் அதாவது
அதில் ரொம்ப சந்தோஷமாயி வந்து எல்லா மக்களுக்கும் சந்தோஷம்.
அதாவது தெளிவாக சொல்லிக்க, அதாவது இதுக்கு முந்தி இருந்தார்கள் வந்து இனவாதத்தை காய்ச்சி தான் ஆட்சியை காப்பாற்றினாங்க.
இவரோட பிரச்சனையில மூன்று நாலு இனமும் நல்ல சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் அவர் ஸ்பீச் ரொம்ப சந்தோஷமாயி.
அதான் அதான்.
இந்த பீச்சை போட்டு காட்டுங்க அவருக்கு, யாழ் மக்களுக்கு.
ஓகே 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 அண்ணா, நன்றி அண்ணா.
சரியா? Right, okay.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுடைய புதிய ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறார், அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல தெரிவு. நாட்டுக்கு மிச்ச காலம் எதிர்பார்த்த ஒரு தெரிவு ஒன்று நடந்திருக்கு. ஆகவே இவர் இந்த அதிரடி நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்தால் சகல இனத்தவரும் சுமூகமான வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
பார்த்தீங்கன்னா பொருட்கள் எல்லாம் நேற்று பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு, முட்டை வந்து கட்டுப்பாட்டில் வந்திருக்கு. அது மாதிரி தமிழ் மக்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் தமிழ் மக்களுக்கு இவர் எதுவும் செய்வார்ன்ற ஒரு நல்ல எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு. கட்டாயம் எதுவும் செய்வார்.
ரெண்டா ரெண்டா மற்ற மாதிரி வந்து இனவாத கருத்துக்களை காய்க்கிறீங்களா இல்லை முற்றுமையாக கொண்டு நினைக்கிறேன்? சொல்லுங்க பற்றி.
இவங்க செய்வாங்கன்னு நாங்கள் நம்புவோம்.
ம்.
இவர் செய்வார்னு நம்புகிறோம்.
ஓகே அண்ணா, நன்றி.
நன்றி.
அவர் வந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலப்பாட்டை கொண்டு வருவார் போல எனக்கு. அதை நாங்கள் வரவேற்போம். சாமான எல்லாம் கொஞ்சம் பிள்ளைகள் குறையும் போல இருக்கு. வாழ்வாதாரமும் கிடையாது, ஓகேயா போகும் போல. அப்படியான நிலப்பாட்டில் இருக்கிறோம் நாங்கள். நல்லா தான் அவரை நினைச்சு கொண்டிருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா அவையில கட்சி வந்து முதல்ல வந்து இனவாத கருத்துக்கள் தெரிவிக்கிறது. ஆனால் இவர் வந்து அப்படி இல்லை, முற்றிலுமே மாறுபட்டிருக்கு. அதை பற்றி
அதுகளில் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளங்காது. இதைத்தான் நாங்கள் கருத்தில் வச்சிருக்கிறோம். எங்களுக்கு நல்ல அவர் வந்து நல்ல நாங்கள்.
ஓகே, நன்றி. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம். நாடு எப்படி கொண்டு போகிறான்னு பார்த்து தான் சொல்லலாம். நாங்கள் நாங்கள் யாருக்கு சப்போர்ட்டுன்னு சொல்ல இயலாது. இது வரைக்கும் நாங்கள் அனுர சப்போர்ட் பண்ண இல்லை. நாங்கள் இதான் சப்போர்ட் பண்ணலாம்.
அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா பழமையாக வந்து யூஎன்பியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தான் மாறி மாறி வராது. இந்த முறை புது மாற்றமாக வந்து முதல் முறையாக
அதான் நானும் விரும்புகிறோம். அதான் நாங்களும் விரும்புகிறோம்.
ஓகே அண்ணா.
இருக்கு சில விஷயங்கள் தெரியுது. அதனால இங்கே இந்த எம்பி மேலே முதல் கிளியர் தெரியுது. வெள்ளை வேட்டி தான்
இந்த நவம்பர் பதினாலு வந்து அவையிலையும் மாற்றம் ஒன்று
மாற்றம் கொண்டு வர வேணும். என்னன்னா உங்க லைசன்ஸ் இதுகள் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கீங்க. பாருங்க.
அதுதான் தெற்கு பகுதியில் வந்து மாற்றம் மாதிரி இங்கேயும் வந்து பழைய ஆட்கள் எல்லாம் இல்லாம போய் அதுதான்.
இதே மாதிரி மாறும். இதாக போகும். இளைய தலைமுறைகள், நாட்டை பற்றி சிந்திக்கிற தலைமுறைகள் மாணவர் ஆட்சி.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ஓ, என்ன வந்தது நல்லதுதான். இப்படி சாமான் விலைகள் கொஞ்சம் குறைஞ்சி கொண்டு வருது, குறைஞ்சிட்டுது. இப்போ இன்னும் அப்படியே எல்லா இதெல்லாம் இதண்ணோணும். மற்றது அடுத்த எலெக்ஷன்லையும் அதில் எல்லாரும் ஓட் பண்ணி வெளில பண்ணால் தான் எல்லாம் சாமான் இதுகள் எல்லாம் இதண்டும்
அதாவது இப்போ
குறையும். மற்றது எல்லாரும் ஒற்றுமையாக தமிழ் சிங்களாக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழணும். வேற்றுமை எல்லாம் இனவாதம் இல்லாமல், அவற்றை அதுதான் முக்கியம் மெயின், இனவாதம் மட்டும் இல்லாமல். மற்ற அந்த தமிழ் அதெல்லாம் அவற்றை இதுகள் எல்லாம் கூடுதலாக எல்லாம் பிடிச்சிட்டுது எங்களுக்கு. கூடுதலாக அவற்றை அந்த தமிழ் லாங்குவேஜ் தெரியாத ஆட்கள் எல்லாம் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு எல்லாம் போய் சிங்களம் தெரியாமல் இருக்கிறார்கள், தமிழில் எல்லாம் ஒரு ஹெல்ப்பர் இருக்கணும் எல்லாம் சொல்கிறதெல்லாம் நல்ல இது, நல்ல ஐடியா, நல்ல இது. நல்ல அப்படி கணக்காக இருக்குது விஷயங்கள். இனி போக போக தான் தெரியும். கொஞ்சம் நாங்களும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மற்றது இனி பார்லிமெண்ட் அந்த மெஜாரிட்டி வேணும் இல்லை, அது நூற்றி பதிமூன்றுக்கு மேலே வேணும், நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்கு மேலே சீட் கிடைக்கும், கிடைக்கணும், கிடைச்சி வடிவா நல்ல ஓ இதை கொடுத்த மேலே கிடைச்சாதான் நான் செய்யலாம்.
அதான் அவங்கள இதை கொடுத்த மாதிரி பார்லிமெண்ட்டே அவங்கள்ட்ட கொடுத்த மாட்டேன்
அடுத்தடுத்த மெஜாரிட்டி இருந்தால் தான் செய்யலாம். அப்போ இப்போ கொரின்ல இருந்தெல்லாம் கன பேர் ஹெல்ப் பண்ணுறேன் எல்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாம் நியூஸ் எல்லாம் பார்க்குறோம் நாங்கள்.
புலம்பெயர்றாங்க.
நல்ல இது ஓகே, நல்ல இது சந்தோஷம். இப்படியே இருக்கணும். இப்படி ஒரு ஊழல் லஞ்சம் வந்தால் தான் மெயின், அது இல்லாமல் இருக்கணும். அது இருந்தால் என்ன அந்த மிடில் கிளாஸ் அடிமட்ட சனங்களெல்லாம் சரியான பாவம். கன பேர் வெளியில சொல்ல இல்லாமல் ஒரு மூணு நேரம் சாப்பாடு கூட சாப்பிட இல்லாமல் ரெண்டு நேரம் சாப்பிட்டு இருக்கிறார்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ வெளியில அதை சொல்ல இயலாது. நாங்கள் கூட அப்படித்தான் அதில் வெளியில சொல்ல பக்கம். இப்போ என்ன செய்யறது, வீட்டோட அதெல்லாம் அப்படி அப்படி இருந்தாலும் கஷ்டம். முதல்ல அந்த சாப்பாடு சாமான் விலைகள் மெயினாக வந்துட்டு பதினெட்டு வீதம் டேக்ஸ் எடுத்த மாதிரி அதே மாதிரி எல்லாம் எடுத்து என்றால் ஓகே. அப்படி.
ஓகே அண்ணா, ஓகே, மிக நன்றி அண்ணா.